ஆமாம் அண்ணி, கீதா எங்க?
அதுவாம்மா, அவ பாத்ரூமில் குளிச்சிட்டு இருக்கா.
ஓ அப்படியா அண்ணி, சரி சரி. ஆமாம் அண்ணி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன நீ கழுத்தில் எதுவும் செயின் நெக்லஸ் எதுவுமே போடல, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ட்ரெஸ் கூட வேறு எதுவும் போடல, எப்பயும் ரெகுலராக போடுறதா போட்டிருக்கீங்க.
ஓ அப்படியாம்மா, நானும் இதை பார்த்துட்டேன். சும்மா செயின் போடலாமா இல்லை நெக்லஸ் போடலாமான்னு பார்த்தேன். கம்மல்லாம் எப்பயும் போல தான் போட்டிருக்கேன். செயின் மட்டும் ஏதாவது போட்டால் நல்லாயிருக்கும். வீட்டில் போட மாட்டேன்ல ஒன்றும், அதனால தான். ஆ சரி, ஃபங்க்ஷன்னால போடுவோம். ஆ இது போட்டா இல்லை இது போட்டா?
ஓ அதுவா அண்ணி, அங்கே இருக்க பாருங்க உங்களோட லெஃப்ட் ஹே லெஃப்ட் ஹேண்டில் ஒல்லியாக இருக்கலாம், அந்த செயின் போடுங்க, நெக்லஸ் வேணாம்.
அப்படியா, சரி சரி. ஆ இது நல்லா இருக்காமா?
ஆமாம் அண்ணி, நல்லா இருக்கு. சரி ஹேர் கோம் பண்ணுவோம். ஆ அண்ணி, சேர் போட்டு வச்சுனா கீதா வேறு மேக் ஓவர் பண்ணணும். சரி நீங்களாடும் உட்காருங்க, உங்களுக்கு வேறு லெக்கு வலி பெயினிங் ஆகிற மாதிரி இருக்குல்ல.
கால்லாம் ஒன்றும் வலிக்கலாமா, நான் நின்றுக்கிறே இருக்கிறேன், பரவாயில்ல. ம்
ஓ அப்படியா அண்ணி, அப்போ நானும் உட்காரல. ஓகே, நம்ம அவளை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம், அப்புறம் தான் கொஞ்சம் சமைச்ச அப்புறமா உட்காரதான் போகிறோம். சரி கீதா வந்தால் நல்லாயிருக்கும் இப்போ சீக்கிரமாக.
அம்மா என் ட்ரெஸ் எங்கம்மா?
இதோ கீதா தான் கூப்பிட்றா போல பாட்டம் நட்டோ எடுத்துகிட்டு வரடி, நீயே வாட்டிப்ப தானே ட்ரெஸ் எல்லாம்.
ஆஃப் சாரியாக இருந்தால் அது மட்டும் கட்டி விட்டா போதும் எனக்கு.
ஆமாம் ஆமாம், ஹாஃப் சாரி தான் சொன்னா, ஆனால் பார்க்க ஹாஃப் சாரி மாதிரி இல்லை, பெரிய டாப்ஸாக இருக்குது. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு இரு வரேன். ஓ இதில் தான்மா இருக்கேன். ஆ ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் ட்ரெஸ்ஸு.
ஹாஃப் சாரி தான் சொன்னீங்கல்ல அப்போவே. ஆ எப்படிம்மா நல்லாவா இருந்துச்சு பார்க்க? எனக்கு சைஸ்லாம் கரெக்டாவா இருக்கும்.
ஆமாம் எம் சைஸ் தான் எடுத்தாங்க, மீடியம் சைஸ் தானே என் கீட்டாக்கு செட் ஆகாத, என் கீட்டா சடக்குட்டி. அதுக்கப்புறமா உன்னோட அத்தையும் மாமாவும் சீர் தந்தாங்கன்னா ஃபங்க்ஷன் அப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு பெல்ட்டு வந்து வரும் அதில், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் டி.
ஓ அப்படியாம்மா, சரி அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் ரெடி ஆகிட்டோம். எப்படி கண்டுபிடிச்சேன்?
அது ஒன்றும் இல்லை, ஹாலில் சத்தம் அப்படியே கேட்டுச்சு இங்கே வரைக்கும், அதனால தான் கண்டுபிடிச்சேன். ரெடி ஆகிட்டு தானே நீங்கள் எல்லாரும் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே இருப்பீங்க, அதுதான். அது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கே வந்த உடனே செயின் வேறு போட்டிருக்கீங்க, அதுதான் எல்லாரும் மேக்கப்லாம் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டீங்கன்னு பார்த்தேன். ஆ சரிம்மா, பேசுறதுலாம் இருக்கட்டும், சட்டு புட்டுன்னு இந்த ஆப்சாரியை கட்டிட்டு வா. அப்புறம் அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மகேஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க கொஞ்சம் பேர், இன்னும் கொஞ்சம் பேர் தான் வரணும். நீ தான் கிளம்பணும் மெயினாக. அங்கே பொங்கி போடணும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். சரி சட்டு புட்டுன்னு போட்டுட்டு வா. ஓ அப்படியாம்மா, சரி. அம்மா நீங்கள் போகாதீங்கம்மா, கொஞ்சம் ஹாஃப் சாரி கட்டுறதுக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும்ல. என்னது ஹாஃப் சாரி உனக்கு கட்டி விடணுமா? என்னம்மா பெரிய பொண்ணாயிட்ட, இது கூட தெரிலன்னா எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியுமா? சி தப்புன்னு சொல்ல முடியாது, இது கூட தெரிலன்னா என்ன பண்ணுறது? எப்படிம்மா நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு?
ஆ சூப்பராக இருக்குமா. ஆ மறக்காமல் போனோடனே கம்மல் நெக்லஸ் வளையல்லாம் போடும். ம் ஒரு வளையல் ஒரு கையில் போட்டால் கூட ஓகே தான். ஆ சரிம்மா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். இப்போ வரைக்கும் நான் வளையல் போடலை, கம்மலும் போடாமல் தான் இருக்கேன். சரி, ஒரு வழியாக ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ஒரு வழியாக போட்டுட்டேன். ஓ, பார்ட்டிஸ்லேருந்து எடுத்ததா, பார்க்க நல்லா தான் இருக்குது. சரி, இதுவுமே ஏதாவது யூஸ்ஃபுல்காக தேவைப்படும், யூஸ் ஆகும் சில டைமில். அது இதுன்னு வைக்க இல்லை இந்த ட்ரெஸ்ஸு கூட இந்த பையிலே வச்சுக்கலாம்.
வாங்கம்மா, அப்போ நம்ம போகலாம்.
அண்ணி அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். கீதாவோட பெட்ரூமா இது சூப்பராக இருக்குது. நீ பிங்க் கலரில் எப்படி அதே மாதிரி பெயிண்ட்லாம் அடித்து வா பெட்டுலாம் எப்படி டெக்கரேட்டிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களோ?
அதுவாம்மா ஓன ஹவுச்சுனால நாங்கள் வந்து சில டிசைன்ஸ்லாம் சொன்னோம், அதான் சூப்பராக இருக்குது. ஆ அதான் இவளுக்கு பிடிக்கும்லாம் பிங்க் கலர், அதனால தான் பரவாயில்ல பிங்க் கலர்லேயே ஹாஃப் சாரே அமைஞ்சிருச்சு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்மா, அது ஏனே தெரியல எல்லா கேர்ள்ஸுக்கும் நிறைய பேருக்குலாம் பிங்க் தான் பிடிக்குது. அதேமாதிரி எனக்கும் தான் பிடிக்கும். ஆ சரி, இப்போ நம்ம டக்குன்னு பேசாமல் மேக்கப் போடலாம். அத்தை நீங்களா போட்டு விட போறீங்க எனக்கு? சரி நீங்களே போட்டு விடுங்க அப்போனா. கீதா இந்தாம்மா, உனக்குன்னு தனியாக நெக்லஸ் கம்மல்லாம் எடுத்து வச்சேன் நேற்று, இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக தேடி. நீயும் அந்த மாதிரி கொஞ்சம் வச்சிருக்கிய, அதனால தான் இந்த பிங்க் கலர்லேயே ஒரு சின்ன நெக்லஸ் மாதிரி இருக்குது, ஆ அது போட்டுக்கோ. அப்புறம் வளையல் இந்தா, இது கொஞ்சம் பார்க்க சில்வர் கலரில் தான் இருக்கும், பரவாயில்ல போட்டுக்கோ, நல்லா தான் இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு. ம் ஓகேம்மா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். இந்த சிம்பிளான நெக்லஸும் சிம்பிளான வளையலும் நல்லா இருக்கு எனக்கு. சரி கம்மல் என்ன போடுறது? ஓ இதோட செட்டு ஒன்று இருக்கா, தாங்க. ஆ இதோ போட்டாச்சு. இந்த கம்மல் நல்லா இருக்கு எனக்கு. சரி ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிவிட்டு பூ மட்டும் வச்சா போதும், அப்புறம் மேக்கப் பண்ணணும். கொஞ்சம் லைட்டாகவே போட்டால் போதும் இப்போயும்.
ஆ சரிம்மா, உனக்கு நானே மேக்கப் போட்டு விட்றேன்.
ம் ஓகேம்மா, உனக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாகவே ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். நான் எப்படி சொல்கிறது, ஓகேவான்னு சொல்லு. க்ரீமும் காம்பேக்ட் பவுடர், அப்புறம் ஏதாவது ஐலைனர் போட்டுட்டு அப்புறம் லிப்ஸ்டிக் லைட்டாக போட்டால் போதும்ல உனக்கு.
ஐயோ ஐலைனர் எடுக்க அத்தை, காஜல் போட்டு விடுங்க, அதான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் அதான் சிம்பிளாகவும் இருக்கும். ஐலைனர் வேணாம் அத்தை, ஃபங்க்ஷன் அன்றைக்கி போட்டுக்கலாம். எனக்கு ஐ இந்த மாதிரி சீக்கிரம் ட்ரை ஆகாத ஐலைனர்லாம் பிடிக்காத அத்தை, ஈஸியாக ட்ரை ஆகிற மாதிரி தான் பிடிக்கும். அதனால என் வீட்டிலே நான் வந்து ஈஸியாக ட்ரை ஆகிற மாதிரி ஐலைனர் வாங்கியிருக்கேன். லேட்டாக தான் எப்படி இருந்தாலும் மேக்கப் காலி ஆகும், நான் தான் யூஸ் பண்ணுவேன் அதிகமாக மேக்கப்லாம்.
எனக்கு நல்லாவே புரியுதுமா கீதா. அதாவது எப்படின்னா அந்த மாதிரி ஐலைனர் நம்ம போடும், சப்போஸ் நம்ம தெரியாமல் கண்ணில் மட்டும் நம்ம கை வச்சோன்னு வச்சுக்கோ, கரியாக ஒரு மாதிரி பிளாக்கிஷாக ஆயிரும்ல, அதனால தானே சொல்ல வர. அப்புறம் திருப்பி வேறு அழிச்சிட்டு போடுறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆயிரும்.
ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். உங்ககிட்ட குவிக் ட்ரை ஐலைனர் இருக்கா? நான் வந்து நான் என்னோட மேக்கப் செட்டை யூஸ் பண்ணலாமா? ஓ அதுவாம்மா, சரி. நீ நீ யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸையும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா உனக்கு அந்த மாதிரி தான் செட் ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. நாங்களும் வேறு பிராண்ட் தான் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் உனக்கு சப்போஸ் செட் ஆகாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? ஓகே, உன் உன்கிட்ட இருக்கிறதுலாம் தான். உனக்கு எவ்வளோ மேக்கப் வேணுமோ அவ்வளோவே போட்டு தரேன். பட் ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் போதும். சரி அத்தை, என்கிட்ட எல்லாம் இருக்கான அந்த ஹைலைட்டர் ப்ளஷ் தவிர எல்லாம் வச்சுருப்பேன் அத்தை. டெய்லி யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்க்ரீன் அப்புறம் ஃபவுண்டேஷன் தான் இருக்குது. வேறு எந்த க்ரீமும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஜெல் யூஸ் பண்ணியாம்மா? இல்லை அத்தை, ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணுவேன். அதில் ஆக்சுவலி ஜெல் மாதிரி அலோவேராவோட இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அது எதுக்கு இந்த ஃபேஸ் வாஷே நான் இப்போ கூட ஃபேஸ் வாஷ் அதே தான் போட்டுட்டு வந்தேன் நான். அதான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன் நான்.
அப்படியாடா, சரி.
நீ மாய்ஸ்சரைசரில் ஆக்சுவலி பாண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவியா? ஓகே, ஆ இதானே வந்து சரி போட்டு விட்றேன். சரி ஓகே, இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த லாக்மே காம்பேக்ட் பவுடர் ஃபேஸ் ப்ராடக்ட்ஸில். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ இந்த லைட் லாக்மே ஐலைனர். அத்தை, எனக்கு லைட் லிப்ஸ்டிக்காக இருந்தால் போதும் அத்தை, ரொம்ப டார்க்காக வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இது பொங்கி போடுற ஃபங்க்ஷன்னால அதனால வேண்டாம் அத்தை. லிப்ஸ்டிக் எப்படி இருந்தாலும் சாப்பிடும் போது போயிடும். என்கிட்ட வாட்டர் ப்ரூஃப் லிப்ஸ்டிக் இருக்குது, பட் ஆனால் அது டார்க்காக இருக்கும். சொன்னால் சும்மா லைட்டாக இருக்கிறதே போட்டு விடுங்க, அது போதும். எதுக்கு டார்க்காக போட்டுட்டு? ஓ அப்படியாம்மா, சரி அப்போனா அதே போட்டு விட்றேன் நான். இதுதான் அதான் சரி, லாக்மே தான் எல்லாமே. மாய்ஸ்சரைசர் மட்டும் வேறு. ஓகேம்மா கீதா, இப்போனா நம்ம ஹேர் ஸ்டைல் வேணால் பண்ணலாமா? உனக்கு போன்டெயில் போடலாமா எப்படி? கொஞ்சம் உனக்கு ஷார்ட் ஹேர் தானே இருக்குது, அதனால போன்டெயிலே போட்டு விட்டுறலாம். பூ மட்டும் வச்சு விட்டா அவ்வளோதான், முடிஞ்சுது. நீ போய் போட்டு வச்சுக்கோ. ஆ என்னம்மா, இந்த கிறிஸ்டல் பொட்டு வேணா வச்சுக்கோ, இது நல்லா இருக்கும், கொஞ்சம் குட்டியாகவும் இருக்கும். ம் வச்சுட்டாம்மா, இந்தாங்க போதும். ஆ அத்தை, அப்போனா நீங்களே ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுங்க, இங்கே வாங்க. ம் ஓகேம்மா கீதா. ஓகே, பிளாக் பேண்ட் இருக்குது, டூ பிளாக் கிளிப்ஸ் இருக்குது. இதை வச்சு ஹேர் ஸ்டைல் பண்ணிடலாம் ஈஸியாக. ம் ஓகே, ஓ ஷார்ட் ஹேருக்கு இந்த ஹேர் ஸ்டைல் கரெக்டாக இருக்குது. இப்போ பூ மட்டும் வச்சு விட்றேன். அண்ணி கொஞ்சம் பின் தாங்க. ம் பின்னை தந்துட்டிங்களா? ஓகே, பூ குத்தி விட்டாச்சு. இப்போ அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. கீதா அங்கே போய் வேணால் வெளியே உட்காந்துக்கோ, இது சேர் போட்டுட்டு. நாங்கள் சமைக்கிற வேலையை பார்க்கணும். வாங்க அண்ணி போகலாம். இன்றைக்கி என்ன சாப்பாடு?
அதுவும் அம்மா, chicken biryani, chicken sixty five, அப்புறம் தயிர் பச்சடி, அப்புறம் பாயாசம், அப்புறம் ஸ்வீட்லாம் வந்து பாக்ஸாக வாங்கியாச்சு, அது எல்லாத்தையும் தரணும். அப்புறம் டீ போடணும் ஃபஸ்ட்டு. சரி, நீ வரவங்களுக்குலாம் அப்போ தான் கரெக்டாக இருக்கும், டீ தான் தரலாம். ஓகே.
அம்மா இப்போ டைம் என்ன?
அதுவும் அம்மா இப்போ டைம் வந்து காலையில் செவன் தேர்ட்டிக்கு தான் நீ எழுந்திரிச்சேன். இப்போ டைம் ஒரு எயிட் தேர்ட்டி ஆகுது. சீக்கிரவா. அம்மா இப்போ பிரேக்ஃபாஸ்ட் என்னம்மா? ஆமாம்மா தோசை சுட்டுருக்காண்டா, எல்லோரும் சாப்பிட்ணும். ஆ வரவங்க உங்கள் வீட்டிலே சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. எப்படி இருந்தாலும் டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணலாம். சரி வாங்க எல்லாம் போகலாம்.
ம் கீதாக்கா எங்க? ஐ இங்கே தான் இருக்காங்க. கீதாக்கா என் ட்ரெஸ் எப்படி நல்லா இருக்கா? பூஜா உன்னோட ட்ரெஸ் சூப்பராக இருக்குப்பா. அக்கா உங்களோட ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த ட்ரெஸ் யார் எடுத்து தந்தா? நீங்களா எடுத்தீங்க ஃபங்க்ஷனுக்காக இல்லைன்னா பழசாக்கா?
அடி பூஜா, இது வந்து தேஜு அக்கா தெரியும்ல, மகேஷ் அண்ணாவோட ஃப்ரெண்ட், அவள் எடுத்து தந்தா.
ம் நல்லா இருக்குக்கா. அக்கா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாளைக்கு நம்ம கோல்டு ஷாப்பிங் பண்ண போக போகிறோம்.
ஆனால் நான் மட்டும் வீட்டில் தானேப்பா இருக்கணும்.
ஓ எனக்கு புரியுதுக்கா. இல்லைக்கா நாங்கள் எல்லாரும் போகிறோம்ல, அதான் சொன்னேன் உங்ககிட்ட.
அப்படியாடி, சரி சரி. அப்புறம் வந்து மண்டபம் பார்க்குறதுக்காக ஒரு நாள் நீங்கள் போகணும். அப்போ தான் பாட்டி தாத்தாலாம் வீட்டில் தானே இருப்பாங்க.
என்னது ஒரு நாளா? அக்கா நாளைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்க்கா, டுவெண்ட்டி செவன் தானே எப்படி இருந்தாலும் போக முடியும். டுவெண்ட்டி எயிட்டு ஃபங்க்ஷன் தானே உங்களுக்கு.
ஏ அதாண்டி சொல்கிற, ஒரு நாள் பார்க்க போவீங்க தானே எப்படி இருந்தாலும்.
ம் நீங்கள் ஒரு நாளுன்னு சொல்லக்கூடாது, டுவெண்ட்டி செவன் தான் சொல்லணும். ஏன்னா நாளைக்கு நாங்கள் ஷாப்பிங் போகிறோம்.
ஓ ஆமாம்ல, டுவெண்ட்டி செவன் தான் புக் பண்ணணும். அப்படியா, சரி சரி.
சரி அக்கா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது விளையாடுவோம். நம்ம வேணா ஓடி பிடிச்சி விளையாடலாமா?
ஓடிலாம் வேணாடி, கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்ல, இப்போ வரைக்கும் வேணாம்.
சரி அப்போனா நம்ம ஸ்டோன் பேப்பர் சீசர்ஸ் விளையாடலாம். ஆ ஓகே பூஜா, அப்போனா ஸ்டோன் பேப்பர் சீசர்ஸே விளையாடலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். Stone paper scissor.
மகேஷை சேர்த்துக்கலாமாப்பா?
அந்த அண்ணன் எங்கே போனான்னு தெரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கையை பாருங்க. நீங்கள் சிசர் வச்சுருக்கீங்க, நான் ராக் வச்சுருக்கேன். நீங்கள் அவுட்டு. எனக்கு ஒரு ஒன் பாயிண்ட் போயிடுச்சு. ம் வேணாமா கீதா, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்தால் சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து. அம்மா இங்கே தான் நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்காக வைப்பீங்க.
ஆமாம்மா கீதா, அதான் சரி. தேஜு எல்லாம் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்தில்.
ஏய் மகேஷ், அவ்வளோ நேரம் எங்கடா போன?
அது ஒன்றும் இல்லைக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கேன்னு பார்க்க தான் போனேன், இன்னும் ஆளை காணும். எங்கே பாரு, தேஜு விஜய் வராங்க.
கீதாக்கா எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆ அது நான் நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்க தேஜு? ஆ நாங்களும் நல்லா இருக்கோம். அக்கா இன்னைக்கு உங்களுக்கு பொங்கி போடுற ஃபங்க்ஷன் தானே? ஆமா தேஜு, இன்னைக்கு எங்களுக்கு பொங்கி போடுற ஃபங்க்ஷன் தான் எனக்கு.
அக்கா, இது நாங்க எடுத்து தந்த Dress தானே? அவங்க சின்ன ஃபங்க்ஷனுக்கு gift பண்ண Dress தானே இது? ஆமா தேஜு, நீங்க தந்த gift தான் இது. அக்கா, உங்களுக்கு இந்த Dress ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓ அப்படியே தேஜு, thanks. Teju Teju, இந்த தேஜு பாப்பா வேற எங்க போனா தெரியல. தேஜு குட்டி எங்க இருக்கீங்க? அண்ணா, நான் இங்க தான் இருக்கேன். ஓ தேஜு இங்க தான் இருக்கிறியா? சரி சரி, வாங்க நம்ம எல்லாம் விளாடலாம். அபினவ்லாம் வரா, விளாடலாம் எல்லாரும். பசங்களை இங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க. எங்க அம்மா ஆல்ரெடி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பிஃபோர். இப்போ நம்ம எல்லாரும் வந்தாச்சுல, வாங்க அப்பனா சாப்பிட போலாமா? ரோஸ் எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆமா கீதா அக்கா, அவங்க எல்லாம் வந்தாச்சு. அப்பனா சரி, நம்ம சாப்பிட போலாம். கீதா அக்கா எங்கக்கா உட்காந்து சாப்பிடணும்? ஆ, இங்கே தான் தான் சாப்பிடணும் விஜய். எல்லாரும் உட்காருங்க. ஐ, எல்லாரும் வந்துட்டீங்களா? அபினவ் வாங்க. அபிநயா அக்கா நீங்களும் வந்துட்டீங்களா? நாளைக்கு வேற எல்லாரும் நம்மளை விட்டுட்டு ஜுவல் ஷாப்புக்கு போயிடுவாங்க. என்ன பண்றது? சரி, அவங்களுக்கும் நல்லா வாங்கிட்டு எனக்கும் நல்லா வாங்கிட்டு வந்தா ஓகே தான். எனக்கு எப்போ என் ஃபங்க்ஷன் வரும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இன்னும் டூ டேஸ்ல என் ஃபங்க்ஷன், ஜாலி.
அப்பாடா, நெக்லஸில் ஒரு வழியாக பத்திரமா கழட்டி வச்சாச்சு. என்னம்மா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பூவெல்லாம் கழட்டி வச்சுட்டு எல்லாம் ரிமூவ் பண்ணிட்ட போல.
ஆமாம் மம்மி, அதெல்லாம் தான் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன் எல்லாமே.
இந்தாம்மா கீதா, எல்லாருமே வந்து டீ குடிச்சாங்களா, நீ மட்டும் குடிக்கல, இருந்தா எடுத்துக்கோ. ம் சரி அத்தை. என்னம்மா திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க எல்லாரும்? ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, டெய்லர் கிட்ட உன்னோட ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண தந்தோம்னா நம்ம ப்ளவுஸ் எல்லாம் அதான் போய் வாங்கலான்னு போகிறேன்.
ஓ அப்படியா, சரி. ஆமால, மறந்தே போட்டேன். இன்னும் டூ டேஸில் ஃபங்க்ஷன் எனக்கு மறந்து போயிடுச்சு. அம்மா, நம்ம டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு, சாரி, அதாவது டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு ஃபங்க்ஷன். ஆ டுவெண்ட்டி எயிட் தானே? டுவெண்ட்டி செவன் அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஹால் பக்கம் போகலாமா? அந்த இந்த மண்டபம் அது பார்க்க போகலாமா ப்ளீஸ்? ஆனால் நீ வரக்கூடாதேம்மா, நீ வேணா வீட்டில் இரு, பரவாயில்ல, நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம். ஆனால் உன்னோட தாத்தா பாட்டி இருப்பாங்க, சரியா? நான் எப்படி இருந்தாலும் ஈவினிங் மேலே தான் போவோம், டீ அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு. என்னால் உன்னால் சேஃப்டியே இருக்க முடியாதுல்ல ஈவினிங் அப்போலாம் வீட்டில். அதனால தான் தாத்தா பாட்டி மட்டும் உங்க கூட இருப்பாங்க. ஸ்ரீமதி பாட்டியும் அப்புறம் பவன் தாத்தா, அப்புறம் இன்னொரு பாட்டி தாத்தா கூட இருப்பாங்க. ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தானே, எல்லாருமே நடந்து போக முடியாது. எப்படி இருந்தாலும் நாங்களாம் காரில் தான் போகணும்.
ம்
ஆனால் அவங்கள மட்டும் போகிறோம், ஆனால் அவங்கள மட்டும் நடக்க சொல்ல முடியுமா? அதனால சும்மா வீட்டில் இருக்கேன்னு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
இடமும் பட்டாது காரில். அதனால தான் எவ்வளோ சின்ன காருன்னு தெரியல நம்மளுது. இவங்களும் ட்ரெயினில் தான் வந்திருக்காங்க. அதனால வேறு எதுக்கு போகிறது? பைக் இருக்குது, பைக்கில் ஆனால் வர முடியாது அவங்க மட்டும் மட்டும். அப்புறம் மீதி தாத்தா பாட்டி என்ன பண்ணுறது? ம் சரி, அதான் ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஓ அப்படியாம்மா, அப்போனா சரி. நாளைக்கு எல்லாரும் ஜாலியாக ஜுவல் ஷாப்பிங் பண்ண போறீங்க போல என்ன விட்டுட்டு. ம்
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற என்ன சொல்ல, உடனே எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. அப்புறம் நீ வேற பத்து நாளைக்கு லீவ் போடணும் அப்படி ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு.
அப்படி கூட இருக்கலாம். திடீர்னு என்ன வந்து போனால் போகலாம். நீ நாம் நாங்கள் வந்து உன்னை போக சொன்னால் நீ போகலாம், சரியா?
அம்மா நெக்ஸ்ட் இயர் சி போன இயர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டூர் போகணுமானா இந்த இந்த வருஷம் லெவன்த்துலேயும் டூர் போனால் நல்லா இருக்கும்ல. மகேஷும் அந்த மாதிரி தான் போன வருஷம் போனான். எப்பயும் இப்போ ரீசெண்டாக தான் போனான்னு நினைக்கிறேன். ஏப்ரலோ எப்பயோ பிப்ரவரி அந்த மாதிரி போனான் போல்.
ஆ அதுவாம்மா, இந்த வச்சு கூட்டிகிட்டு போனாலும் கூட்டிகிட்டு போவாங்க. சரி சீக்கிரமாக டீ குடிமா. அண்ணி, நான் இதே ட்ரெஸ்ஸோட வரட்டேன் நான் நீ டெய்லர் ஷாப்புக்கு.
பசங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க போனாங்க ஹாலுக்கு. ஆ என்னம்மா சொல்லிட்டு இருந்த? ஓ இதே ட்ரெஸ்ஸோட வரட்டான்னு கேட்டியா? எப்படின்னு தெரில. ஆனால் இது நைட் வரதானம்மா, அதனால வேண்டாம். வேறு ஏதாவது ட்ரெஸ் வந்தால் மாற்றிட்டு வா. இது அவ்வளோவா நல்லா இல்லை வெளியே போகிறதுக்கு.
நான் இன்னைக்கு போட்ட ட்ரெஸ்ஸே போட்டு வரேன் அண்ணி.
என்னம்மா ஃபங்க்ஷன் அப்பமா? அப்பனா சரி.
டெய்லர் அக்கா, டெய்லர் அக்கா எங்கே இருக்கீங்க?
ரோஜாக்கா ரோஜாக்கா இங்கே வேற என்ன போனாங்க எங்கே போனாங்கன்னே தெரில. இங்கே தான் எப்பயும் போல உட்காந்து தைப்பாங்க. அங்கே வேற எங்கேயாவது போயிருப்பாங்க போல. நீ ரோஜாக்கா வந்துட்டாங்க. என்னக்கா ரொம்ப நேரமாக ஆளையே காணோம். நாங்கள் இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கோம் இங்கேருந்து.
அது ஒன்றும் இல்லைம்மா, இப்போ தான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன்னா நான். ஆ வந்து பத்து நிமிஷம் அந்த மாதிரி இருக்கும். என் பொண்ணு வேறு வந்ததுலேருந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லா சவுண்டாக வச்சுட்டு. அதுக்கப்புறமா தான் தெரியுது யாரோ ரோஜா அக்கான்னு கூப்பிட்டோமே இருந்து. அதான் சரி போய் பார்த்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியா அக்கா? அப்படிதான் சரி. ஆ என்னம்மா வேணும் சொல்லுங்கள். ஆ நீங்கள் ப்ளவுஸ்லாம் கொடுத்தீங்களா? அதானே நான் தைச்சி முடிச்சிட்டேன் அதெல்லாம். ஓ அது அப்படியே அக்கா, சரி சூப்பர் தான்க்கா. நாங்கள் வந்தே முன்னாடி தானே தந்தோம். பாப்பாடும் ஸ்டிச் பண்ணியாச்சா? ஆ பாப்பாதும் தைச்சாச்சுங்க. அப்பாடா கீட்டாது தைச்சிட்டாங்க எப்படியும். ம் ஓகே தான். அக்கா இந்த இந்த ட்ரெஸ் எல்லாமே யாராவது கேட்பாங்களா? அந்த மாதிரி தைச்சி வச்சுருக்கீங்களா? இந்த கிளாத்தோட நிறைய சுடிதார் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, சாரி மாதிரிலாம் இருக்குது. ஆமாம்மா, இதெல்லாம் தைச்சி வச்சது தான். இதோ உன் பக்கத்தில் ஒரு சுடிதார் மாதிரி இருக்குல்ல, அதுதான் நான் இப்போ தான் தைச்சி முடித்தேன். அதனால இங்கே சும்மா தொங்க விட்ருக்கேன்னா நாளைக்கு தான் வர முடியும்னு சொன்னாங்க. அவங்களும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க போல். ஆ இருங்க, அதை போய் எடுத்துகிட்டு வரேன். ஓ இதான் அந்த பேக்கா? வண்டர்ஃபுல்னு போட்டிருக்கு இந்த பேக்கில்.
ஆ சரிக்கா, கொடுத்துட்டீங்களா எல்லாமே? ஆ ஓகே, அப்போனா சரி நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, அப்போனா பாய்.